அபூ அய்யூப் அல்-அன்ஸாரீ (ரழியல்லாஹு அன்ஹு) அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் வந்த அந்த சமயத்தில் எல்லா சஹாபாக்களும் ஆசைப்படுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தங்களுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று. ஒவ்வொருவராக அழைக்கிறார்கள். ஒவ்வொரு நபி தோழர்களும் அன்சாரி தோழர்களும், அல்லாஹ்வின் தூதரே எங்களுடைய வீட்டுக்கு வாங்க, எங்களுடைய வீட்டில் தங்குங்க என்று அழைத்த பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய ஒட்டகத்தை பார்த்து, கஸ்வா என்று சொல்லக்கூடிய அவருடைய ஒட்டகத்தை பார்த்து, ஹல்லு சபீலஹா, இந்த ஒட்டகத்தை விட்டுவிடுங்கள் கொஞ்சம், அது போய் நான் தங்க வேண்டிய இடத்தில் இந்த வீட்டின் வாசலில் அமர்ந்து விடும் என்று. ஃபஇன்னஹா மஅமூரா, இது ஏவப்பட்டிருக்கிறது என்று. அவ்வாறே ஒட்டகம் தனியே முன்னே செல்கிறது. மக்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது போய் அமர்ந்தது Abu Ayyub al Ansari, Khalid ibn Zaid ibn Khalib al Ansari என்று சொல்லப்படுகின்ற நபி தோழருடைய வீட்டில். இவருடைய வீடு சமீபத்திய காலம் வரையில், பிந்தைய காலமாக இருந்தாலும் எங்களுக்கு மிகவும் சமீப காலம் வரையில் மதீனாவில் பாதுகாக்கப்பட்டு வந்த வீடாக இருந்து கொண்டிருக்கிறது. 2 அடுக்குமாடி கட்டடமாக அது காணப்பட்டிருக்கிறது. அதை தற்பொழுது எடுத்து விட்டார்கள். அந்த 2 மாடி கட்டடத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருடைய அந்த போக்குவரத்து வசதிகள், அவரை சந்திக்க வருபவர்களை சந்திப்பதற்கு வசதியாகவும் கீழ் மாடியில் தங்க வைக்கப்படுகிறார்கள். ஆனால் அபூ அய்யூப் அல்-அன்ஸாரீ (ரழியல்லாஹு அன்ஹு) மனம் கேட்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கீழே இருந்து கொண்டிருக்கையில் நான் எப்படி மேலே இருப்பது என்ற சிந்தனை மேலோங்கி பல தடவைகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வேண்டுகிறார்கள், நீங்கள் மேலே தங்குங்கள், நீங்கள் மேலே தங்குங்கள் என்று. இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் அதை ஏற்று மேல் மாடியில் தங்குகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மாத காலம் தங்கினார்கள் என்றும் இன்னும் 7 மாதங்கள் தங்கினார்கள் என்றும் பதிவுகளிடப்பட்டிருக்கின்றன. அபூ அய்யூப் அல்-அன்ஸாரீ (ரழியல்லாஹு அன்ஹு) அவர்கள் நல்ல காரியங்களில் மும்முரமாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கண்ணியமான நபித்தோழராக அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். பிற்காலத்தில் பல இஸ்லாமிய போர் முனைகளில் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு காலகட்டத்தில் மாத்திரம் ஏறத்தாழ ஒரு வருட காலம் அவருக்கு பகரமாக ஒருவரை பணம் கொடுத்து அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. பின்னர் அவரே அந்த காரியத்தை அதன்பால் தேவைகள் ஏற்படும் பொழுது மும்முரமாக இருந்து நின்று செயற்படக்கூடியவராக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அபூ அய்யூப் அல்-அன்ஸாரீ ரதியல்லாஹு அன்ஹுடைய உடலை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஜ்ரி 50 அல்லது 51 வஃபாத்தாகின்றார்கள். அவர்களுடைய அந்த உடலை தற்பொழுது இஸ்தம்பூல் இருக்கக்கூடிய, இஸ்தம்பூல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று வரலாற்று குறிப்புகள் எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மிக மிக பிற்காலத்தில் தான் அவருடைய அந்த கபர் இருந்த இடத்தில் மேலால் கட்டடங்கள் எல்லாம் கட்டி மக்கள் அந்த இடத்துக்கு போய் பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய அளவில், உண்மையில் அது இணை வைப்பு, அது ஷிர்க், அவ்வாறு செய்ய முடியாது. அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்கள் என்ற அடிப்படையில் அந்த இடத்துக்கு போய் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது தற்காலத்தில் தற்சமயத்தில் இந்த நிலைமை காணப்பட்டாலும் பிற்காலத்தில் அது ஏற்பாடு செய்யப்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அபூ அய்யூப் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சுருக்கமான பாடமே இது. இன்ஷா அல்லாஹ் விரிவான பாடங்களை நோக்கி அழைத்தவனாய் விடைபெறுகின்றேன்.